அபூ ஸுஃப்யான் ஸஹ்ர் இப்னு ஹர்ப் இப்னு உமையா இப்னு அப்தி ஷம்ஸ் அல் குரஷி. ஹிஜ்ரி வருடம் 31 இவர்கள் வஃபாத்தாகிறார்கள். இவருடைய துவக்க காலம் முதல் நபித்துவத்தினை தொடர்ந்து ஃபத்ஹு மக்காவினுடைய நிகழ்வு வரையுள்ள இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவராக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக களம் கண்டவர்களின் தலைவராக நின்று செயற்பட்டவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஜ்ரி 8 ரமலான் மாதத்தில் ஃபத்ஹு மக்கா நிகழ்கிறது. அதனைத் தொடர்ந்து நபி அவர்கள் வாழ்ந்த காலம் ஏறத்தாழ இன்னும் ஒரு 2 வருடங்களும் இன்னும் சொச்சமான மாதங்களுமே என்று நிலைமை இருந்த சந்தர்ப்பத்தில் அபூ சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடு நேசம் பாராட்டினார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய மனதை வெல்வதற்கு பல வகையிலும் முயற்சி செய்தார்கள். ஏனென்றால் அபூ சுஃபியான் அவர்கள் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பொழுதிலும் இறை தூதருடைய உள்ளத்தில் அபூ சுஃபியான் போன்ற எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்காவில் அன்றைய காலத்தில், பண்டைய மக்கா அந்த காலத்தில் மிகவும் மதிநுட்பத்தோடு மிகவும் சிறந்து சிறந்து விளங்கக்கூடிய ஆலோசனைகள் வழங்கக்கூடிய சிரேஷ்டமான 3 பேர் இருந்தார்கள். அந்த 3 பேர்களில் உத்பா, அதே போன்று அபுல் ஹிக்கமன் அழைக்கப்பட்ட அபு ஜஹல், அதே போன்று அபூ சுஃபியான். இவர்களுடைய இந்த கருத்துகளும் தகவல்களும் பொதுவாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்த அதே நேரத்தில் அன்றைய மக்கத்து தலைவர்களில் இவர்கள் இருந்தார்கள்.
இதில் உத்பாவும் அபூ ஜஹலும் இஸ்லாத்தை ஏற்காமல் மரணித்த நிலைமையில் அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு பாக்கியம் பெற்றவராக மாறுகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதரோடு இஸ்லாமியர்களுடன் இணைந்து தாயிஃப் போரில் கலந்து கொள்கிறார்கள். அதில் தன்னுடைய ஒரு கண்ணை இழக்கிறார்கள். அதே நேரத்தில் யர்மூக் யுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். அதில் மற்ற கண்ணை இழந்து விடுகிறார்கள். ஆரம்ப காலத்திலேயே அதாவது அபூ சுஃபியான் அல்லாஹ்வின் தூதருடைய நெருங்கிய உறவு வட்டத்தில் வரக்கூடிய ஒருவராக இருந்தார்கள். உமையா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் அவர்கள் குடும்ப உறவினர்களாக ஒன்றிணையக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் இஸ்லாத்தை புறந்தள்ளி ஒதுக்கி வாழ்கிறார் என்ற அந்த நிலைப்பாடு அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தி, அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக வசைபாடி திரியக்கூடிய ஒருவராக, கங்கணம் கட்டி திரியக்கூடியவராக, இன்னும் உண்டான என்னென்ன அநியாயங்கள் செய்ய முடியுமோ அனைத்திலும் முன்னின்று செயற்படக்கூடியவராக இருந்தார்கள். கவிதைகளில் கூட விட்டு வைக்கவில்லை, கவிதையால் வசைபாடக்கூடியவராக இருந்தார்கள். இப்படியெல்லாம் இருந்த இவருடைய அந்த செயற்பாடுகள் அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு வகையான சிரமத்தை கொடுத்தது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் இவருடைய ஒரு மகளாரை திருமணம் முடித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உம்மு ஹபீபா ரம்லா பின்த் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. ஆரம்ப காலத்திலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கணவர் உபைதுல்லாஹ் பின் ஜஹ்ஷோடு ஹபஷா நோக்கி பயணித்து அவர்கள் அங்கே மதம் மாற மனம் மாறாமல் மனம் தளராமல் தன்னுடைய இஸ்லாத்தில் நிலைத்திருந்த இவர்களை ஹபஷா நாட்டு மன்னன் அல்லாஹ்வின் தூதருக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். அவர்கள் வழியாக நின்று அவ்வாறான முறையில் அல்லாஹ்வின் தூதருடைய வீட்டுக்குள் நுழைந்த அந்த முஃமின்களின் தாயார் உம்மு ஹபீபா அவர்கள் அபூ சுஃபியான் அவர்களுடைய மகளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தில் காணப்பட்ட அந்த சிரமத்தை போக்குவதற்கு அவர்கள் எத்தனித்த விதத்தை நாங்கள் பார்ப்போம். அபூ சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வை தொடர்ந்து அபூ சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தாங்கள் இஸ்லாமியர்களோடு அல்லாஹ்வின் தூதரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை தங்களுடைய சக கோத்திரத்தில் ஒரு கோத்திரம் இன்னொரு கோத்திரத்தை, ஹுசா கோத்திரத்தை தாக்கியதன் காரணமாக அந்த உடன்படிக்கை முறிவடைந்த நிலைமையில் அதற்காக வேண்டி பல தந்திரோபாயங்களை அவர்கள் களம் இறக்குகிறார்கள். எதுவும் கைகூடாத நிலைமையில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்காவை நோக்கி படையோடு வந்து கொண்டிருக்கின்ற அந்த தருணத்தில் தன்னுடைய சக நண்பராகிய அப்பாஸ் அவர்கள் ஊடாக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வை ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள். ஏனென்றால் அங்கே நடைபெற்ற அல்லது நடைபெற இருக்கின்ற நிகழ்வு அதைவிட பிரம்மாண்டமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அபு சுஃபியான் அவர்களுடைய அந்த வருகை என்பது பெரிதிலும் அவரை அரவணைக்கவோ அவர்களை வரவேற்பதற்கோ தகுந்த ஒரு தருணமாக அமையாவிட்டாலும் மக்காவை அண்மித்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட படை பட்டாளத்தோடு வந்து எதிரி படையினர் நிற்கதியாக மக்காவில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னும் சிலர் மக்காவிலிருந்து தப்பி ஓடி தன்னுடைய உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு புறமுதுகு காட்டி ஓடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் தஹல பைத்தஹு ஃபகத் ஆமன் ஃபஹுவ ஆமன். எவர்கள் அவரவர்களுடைய வீடுகளுக்குள் இருந்து விடுவார்களோ அவர்கள் அனைவரும் அபயம் பெற்றவர்கள் மன் தஹல தார அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமன் அவ் ஃபஹுவ ஆமின். எவர்கள் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள் நுழைந்து விடுகிறார்களோ அவர்களும் அபயம் அளிக்கப்பட்டவர்கள் என்று அந்த இடத்தில் அந்த தருணத்தில் அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். வீட்டுக்குள் நுழைந்தவர்கள் எல்லாம் அபயம் பெற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்ற அளவுக்கு அவருடைய உள்ளத்துக்கு அந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இவ்வாறு இருந்தும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உண்மையான நேசத்தை பெற வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், நரகத்திலிருந்து அவர்களை தற்காத்து கொண்டார்கள் என்பதெல்லாம் ஒரு நிலை இருந்து கொண்டிருக்க, அல்லாஹ்வின் தூதருடைய அந்த உள்ளத்தை வென்றெடுப்பதற்கு வழி தெரியாமல் இருந்து கொண்டிருந்த பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதருடைய சாட்சா மார்களில் ஒருவர், அவரிடத்தில் ஆலோசனை கேட்கிறார். அவர் சொன்ன ஆலோசனை என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வின் தூதரை நெருங்கி குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனத்தை நீங்கள் சொல்லுங்கள். அந்த குர்ஆனிய வசனம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விடயத்தில் தவறிழைத்த அவருடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளத்தை வென்றெடுப்பதற்கு உபயோகித்த வசனம். அந்த வசனத்தை நீங்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு முன்னால் சென்று அவருடைய கண்ணை நீங்கள் பார்த்த வண்ணம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று. இது ஒரு துஆ அல்ல, இது ஒரு பிரார்த்தனை அல்ல. இது இதுவல்லாத சந்தர்ப்பங்களில் எமது பகைமைகளை நீக்கிக் கொள்வதற்கு பயன்படுத்த முடியுமான வார்த்தையும் அல்ல. அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் அவர்களுக்கு கை கொடுத்த வசனம். அதனால் இதை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். என்ன வார்த்தை என்றால், தல்லாஹி லகத் ஆஸரகல்லாஹு அலைனா வ இன் குன்னா லகாத்திஈன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் உமக்கு பெரும் தீங்கிழைத்தோம், ஆயினும் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட உம்மை மேன்மையாக்கி வைத்திருக்கின்றான். எங்களுக்கு நன்மை செய்ய அல்லாஹ் உங்களுக்கு சந்தர்ப்பம் அளித்திருக்கின்றான் என்று அர்த்தம் புலப்படக்கூடிய வசனம். அதை சொல்லுகிறார்கள். சொன்ன உடன் அதுக்கு அடுத்த வசனமாகிய திருமறை வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பாராயணம் செய்கிறார்கள். பால் லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன்.
இன்றைய தினம் உங்கள் மீது குற்றம் ஏதும் இல்லை, அல்லாஹ் உங்கள் குற்றங்களை மன்னித்து விடுவான், அவன் உங்களுக்கு அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் மகா கருணையாளன் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குர்ஆனினூடாகவே பதில் சொல்லி அந்த நட்பும் நேசமும் அன்பும் மீளவும் ஏற்படுகிறது. ஏறத்தாழ 100 ஒட்டகங்களை இந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பின்னால் 40 ஊக்கியா, அதாவது இன்னும் பொருட்களை, அதாவது தங்க குவியல்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அபூ சுஃபியான் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். பொற்காசிகளை வழங்குகின்றார்கள், 100 ஒட்டகங்களை வழங்குகின்றார்கள், அவருடைய பிள்ளைகளுக்கும் வழங்கி வைக்கிறார்கள். பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பொழுதிலும் அவர் அக்காலத்திலும் தனது அந்த கோத்திரத்துக்கு தலைவராக முன்னின்று செயற்படக்கூடியவர். எனவே அவரவர்களுடைய அந்தஸ்தை அவரவர்களுக்கு கொடுப்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தவறவில்லை. அபூ சுஃபியான் அவர்களுடைய வரலாறு, அதனுடைய படிப்பினைகள் இதர சஹாபாக்களை எடுத்துக்கொண்டால் அதில் குறிப்பாக அபூ ஹுரைரா, அதே போன்று பிலால், அதே போன்று அபூ பக்ர், உமர், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மாயின் இவர்களை போன்று நீண்ட வரலாறுகள் இல்லாவிடினும் நீண்ட வரலாற்றை படைத்த ஒரு புத்திரரை இவர்கள் விட்டு சென்றார்கள். அதுதான் முஆவியா. இஸ்லாமிய ஹிலாஃபத்தை தொடர்ந்து தலைதூக்கிய இஸ்லாமிய சிரேஷ்டமான அந்த ஆட்சிதான் உமையா ஆட்சி என்று சொல்லப்படுகிறது. அதனை ஸ்தாபித்தவர், அதனை கொண்டு வந்தவர் முஆவியா இப்னு அபி சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு. இவ்வாறான முறையில் அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் முடிந்த அளவுக்கு அழகான முறையில் அவருடைய இஸ்லாத்தை கொண்டு செயற்பட்டார்கள். அதிகமாக தொழக்கூடியவர்களில் ஒருவராக அவர்கள் மாறினார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவருடைய வஃபாத் நிகழ்ந்த அந்த வருடம் அக்யூரேட்டாக சரியான முறையில் குறிப்பிடப்படாவிட்டாலும் அவர்கள் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு ஹிஜ்ரி 31 இவர்கள் வஃபாத்தாகினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னின்று தொழுகை நடாத்தி அடக்கம் செய்தார்கள் என்றும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் இவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்ற ஒரு பதிவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் அபூ ஸுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு சில பல படிப்பினைகளை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. சில நிகழ்வுகள் அது குறிப்பிட்ட நபர்களுடைய நம்பகத்தன்மை, குறிப்பிட்ட நபர்களுடைய அந்த ஒத்துழைப்பு, முயற்சி இவைகளை எடுத்து காண்பிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்றொரு நிகழ்வும் அபூ ஸுஃப்யான் அவருடைய காலத்தில் நடந்திருக்கிறது. அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக களம் கண்டவராக இருந்த போதிலும் அல்லாஹ்வின் தூதருக்கு தீங்கிழைக்க வேண்டும், இஸ்லாத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்று களமிறங்கி போராடக்கூடிய அந்த படையின் தலைவராக இருந்த போதிலும் நல்ல வியாபார மதிநுட்பம் இருக்கக்கூடிய, அதே போன்று விவசாய துறையிலும் தேர்ச்சி பெற்றொருவராக இருந்த சந்தர்ப்பத்தில் அபூ ஸுஃப்யான் அன்று ஹிரக்கல் மன்னனை சந்தித்த நேரத்தில், ஹிரக்கல் மன்னனுடைய அவைக்கு அழைக்கப்பட்ட நேரத்தில் ஹிரக்கல் மன்னன் ஷாம் தேசத்துக்கு வந்திருக்கின்றார். அபூ சுஃபியானும் ஷாம் தேசத்துக்கு வியாபாரத்துக்காக சென்றிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நிகழ்ந்த சந்திப்பு. இந்த சந்திப்பின் பொழுது ஹிரக்கல் மன்னன் மக்காவிலிருந்து வியாபாரத்துக்காக ஷாம் நோக்கி வந்தவர்களை அழைத்து அவர்களில் இப்படி வினவுகிறார்கள். ஐயுக்கும் அக்ரபு நசபம் பிஹாதர் ரஜுல் இல்லதி யஸ்உமு அன்னஹு நபி. இது மொழிபெயர்ப்பாளரினூடாக இந்த வாசகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அன்று ஹிரக்கல் மன்னன் பேசின மொழி அந்த ரோமாபுர ஆட்சியினுடைய அந்த நாட்டு மக்கள் பேசக்கூடிய மொழி. அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் அவர்கள் தான் முன்னே சென்று, நான் தான் அவருக்கு உறவால் மிகவும் நெருக்கமானவர் என்று சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் கடுமையாக இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவராக அபூ சுஃபியான் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களை சற்று முன்னே அழைத்துவிட்டு தோழர்களை எல்லாம் பின் வரிசையில் நிற்க வைத்து, நான் உங்களிடத்தில் கேள்விகள் சில தொடுக்கப் போகின்றேன், அதற்கு நீங்கள் உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்வது பொய் என்றிருந்தால் உங்களுடைய தோழர்களுக்கு அதை சுட்டி காட்டவும் அதை காட்டிக் கொடுக்கவும் முடியும் என்று சொல்ல கேள்விகள் தொடுக்கப்படுகின்றன. இந்த கேள்விகள் என்ன என்பதை பற்றி படிப்பதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த கேள்விகளில் ஒரு கேள்விதான், முஹம்மத் உங்களோடு யுத்தத்தில் களம் காணுகின்ற நேரங்களில் புறமுதுகு காட்டி ஓடியதுண்டா என்று.
எதிரியை பற்றி எதிரியிடத்தில் வினா தொடுக்கப்படுகின்ற பொழுது எப்படியெல்லாம் அவர்களுக்கு சாதாரண வார்த்தைகளில் நாங்கள் கூறுவதானால் ஆப்பு வைப்பதற்கு வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்போம். அப்படியான ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுகிறது. அந்த கேள்விகள் மிகவும் நுட்பமான கேள்விகள். தவறை சொல்லிவிட்டால் தன்னுடைய தோழர்கள் காட்டி கொடுத்து விடுவார்கள். ஏனென்றால் முன்னே இருப்பவன் ஹிரக்கல் மன்னன். அவனுடைய அன்பை நேசத்தை வென்றெடுப்பதற்கு சில சமயம் இவர்கள் காட்டி கொடுக்கவும் கூடும், பொய் சொல்லவும் முடியாது என்று இருக்கும் பட்சத்தில் அபூ சுஃபியான் கூறுகிறார்கள், இந்த யுத்தத்திலிருந்து புறமுதுகு காட்டி ஓடி இருக்கிறார்களா என்ற கேள்விக்கு மாத்திரம்தான் என்னால் ஒரு இடைச்செருகலை ஏற்படுத்த முடிந்தது. அதுவும் மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விடயமும் கிடையாது. யுத்தத்திலிருந்து நாங்கள் முகம்மதோடு யுத்தம் செய்திருக்கின்றோம், அவர்கள் எங்களை வென்றிருக்கிறார்கள், நாங்களும் அவர்களை மிகைத்திருக்கின்றோம். இப்படி மாறி மாறி வந்திருந்தாலும் இதுவரை காலமும் அவர்கள் அவ்வாறு ஓடியது கிடையாது. இனிமேல் எவ்வாறு இருக்க போகிறது என்று தெரியாது என்பதை மாத்திரம்தான் சொல்லுகிறார். இங்கே சொன்ன மற்ற அனைத்து பதில்களை எடுத்துக்கொண்டாலும் அக்க அசலாக அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த போதனையை அப்படியே எதிரியின் வாயால் சொல்லப்பட்டதை போன்று அங்கே பதில்கள் சொல்லப்படுகின்றன. எனவே இது ஒரு வகையில் அல்லாஹுடைய ஏற்பாடு. இன்னொரு வகையில் பார்த்தால் அபூ சுஃபியான் தான் எதிரியாக இருந்த பொழுதிலும் தன்னுடைய எதிரியை பற்றிய உண்மைகளை மாத்திரமே சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து அவர்கள் சொன்னார்கள் என்பதையும் எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உண்மையான மனிதர்கள் எதிரிகளாக இருக்கும் பொழுது அவர்கள் உண்மையாக இருப்பார்கள். அவருடைய நிலைப்பாட்டில் அவர்கள் உடைய நிலைப்பாடு பிழை என தெரிந்து கொள்ளும் பொழுது அதை விட்டும் தன்னை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு இதர காரணங்களை அவர்கள் வைத்துக்கொண்டு காரணங்களை சொல்லிக்கொண்டு தவறில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் எதிரிகளில் தைரியமானவர்கள் சத்தியத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது அதை ஏற்பதற்கு தயங்காதவர்களாக இருப்பார்கள். இதை அழகான முறையில் அபூ சுஃபியானுடைய இந்த வாழ்க்கை வரலாறு எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாற்று பாடத்தினூடாக சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.